முருகப்பெருமானுடைய கோவில் எங்கே இருக்கோ, புராதனமான கோவில் நான் சொல்கிறது, அந்த கோவிலில் போயிட்டு ஒரே ஒரு நெய் விளக்கு எடுத்து நெய் ஊற்றி அந்த கோவிலில் எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும், சார் என்னென்ன சார் டிசம்பர் 5ஓட முடிய போதே சார், டிசம்பர் 5 3:38 அதிசாரம் முடிஞ்சு மறுபடியும் ரெட்ராகேட் ஆக போகிறாரே சார், இவ்வளோ ஷார்ட் பீரியடில் சொல்கிறீங்களே சார்னா, குருவை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பீரியடுன்ற ஒரு சூழ்நிலையே கிடையாது. இந்த ரெட்ராகேட் ஆக போகிற டைமில் இந்த வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ புராதனமான ஒரு கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலில் கன்னி மூலைன்னு ஒரு மூலை இருக்கும். அந்த கோவிலில் கன்னி மூல கணபதினு ஒருத்தர் இருப்பார். அந்த கன்னி மூல கணபதியாண்ட போய் அமர்ந்து மண் விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போகிற நெய்யை ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானை நினச்சோ இல்லை யாராவது ஒரு சித்தர்கள் நினச்சோ, போகர், அகஸ்தியர், 18 சித்தர்கள் இருக்காங்க. அந்த 18 சித்தர்களில் உங்கள் மனசுக்கு யாரை தோணுதோ அவரை நினச்சி நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டும் பொழுது இந்த குரு அவருடைய பலனை அளப்பரிய தருவார். 200% நடந்தே தீரும். ஏன்னா இப்போ ஏன் இதுக்கு 20 நாள் கழிச்சு நீங்கள் சொல்கிறீங்க சார், இந்த வீடியோவை நீங்கள் முதலே போடலாமே சார் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே முதல்ல நிறைய பேர் சொன்னாங்க சார் 20 நாள் எதுவுமே நடக்கலை சார். நிறைய பேர் சொன்னாங்க சார் மிதுன ராசிக்காரங்க ஓஹோன்னு இருப்பாங்க, கடக ராசிக்காரங்க ஓஹோன்னு இருப்பாங்க, எதுவுமே நடக்கலைன்றவங்க தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. எதுக்காக நடக்கலை அப்படின்னா அந்த ஃபார்முலா தெரியல. சுக்கிரன் அப்படின்னும் போது வழிபாடு வேற மாதிரி இருக்கும், புதன்னும் போது வழிபாடு வேற மாதிரி இருக்கும், குரு அப்படின்னும் பொழுது வழிபாடு டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். யாரெல்லாம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு முக்தி நிலையை அடைஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, ஜீவசமாதி, அந்த இடத்துக்கு போயிட்டு மண் விளக்குல நெய் ஊற்றி ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வேண்டும் பொழுது, வாய் விட்டுலாம் வேண்டவே வேண்டாம், நீங்கள் மன ரீதியாக மனசுக்குள்ளவே நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அதுக்கான வழிகாட்டுதலுக்கான ஒரு விதையை குரு பகவான் 200% பண்ணியே தீருவார்.